மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். இது சனி பகவானுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 19 வருடம். இந்த 19 வருடத்தில் என்னோட தசாபுத்தி கணக்குப்படி 13 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். 13 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு 17 வருடங்கள் புதன் தசை. 13 + 17 30, 30 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். புதன் தசை நடக்குது. படிக்கக்கூடிய காலங்களில் புதன் தசை நடந்தாலும் சரி, இல்லை ஒரு சில பேருக்கு கேது தசையாக ஆரம்ப காலமாக இருக்கும். இப்போ படிக்கிற காலகட்டத்தில் இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது பெருசாக பண்ணாது. சனி வக்கர நிவர்த்தி நவம்பர் 15க்கு பிறகு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? நவம்பர் மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆச்சுனாக்கா 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி sani peyarchi. கிட்டத்தட்ட 4.5 மாத காலங்கள் இடையில இருக்குது. 2023 சனி வக்கர நிவர்த்தியானது விரயத்தோட பலன்களை கொடுத்துச்சு. ஏழரை சனியோட விரய சனி பலன்களை கொடுத்துச்சு போன வருஷம் 2023. 2024 இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஜென்ம சனியோட பலன்களை கொடுக்கும். சனி பகவான் பயிற்சி ஆகுது அப்படின்னாக்கா 3 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு வைப்ரேஷனை காட்டும். அதாவது அதனுடைய மாற்றங்களை ஒரு பலன்களாக கொடுக்கும். அது என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகம் பொறுத்து. உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்கோ அது சார்ந்து மாற்றங்கள் கொடுக்கும். நல்ல தசையாக இருந்தால், அவயோக தசையாக இருந்தால் எந்த கிரகம் வந்து வீக்காக இருக்கோ, அதாவது பாதிக்கப்பட்டிருக்கோ அது சார்ந்து அது பிரச்சனைகளை ஆரம்பிக்கும் இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது. சனி வக்கர நிவர்த்தியா அல்லது ஜென்ம சனியா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம சனியோட பலன்களே இந்த சனி வக்கர நிவர்த்தி காலங்களை கொடுக்கும். 4.5 மாத காலத்திலே நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 2025 புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதனால் பயப்பட தேவையில்லை, பெருசாக கெடு பலன்களை கொடுக்குமோ ஜென்ம சனி அப்படிங்கிறது. ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய தசைகள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, ஒவ்வொன்றும் அவயோக தசைகள். அதனால தான் நிறைய பேர் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கஷ்டப்படுறீங்க. இப்போ வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், பிஸ்னஸ்ஸு, கடன் பிரச்சனை, நோய் நொடி, ஏதோ ஒன்று உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோ அது சார்ந்து பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ 20, 21 வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இது வரைக்கும் ஏழரை சனி அதுலேயும் விரய சனி ஆரம்பித்த காலத்திலிருந்து உங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு அமையலை. அதனால் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. பொருளாதாரத்தில் தடை, நல்ல படிப்பு படித்தேன், நல்ல ஒரு இடத்துல இருந்தேன், நான் படிக்கக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு பேர் இருக்குது, முதல் ரேங்க் எடுத்தேன் அப்படின்னுலாம் சொல்லிக்கிட்டு இந்த தசையில், அதாவது இந்த ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு தான் நிறைய கஷ்டங்கள் ஆரம்பிச்சது. மன உளைச்சல்கள், லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், லவ் இருக்குது ஆனால் அது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்ட்டு நிறைய ப்ராப்ளத்தை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது இந்த ஜென்ம சனியாக வரக்கூடிய சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார். புதன் தசை அப்படிங்கிறது மறைமுக சுப தொடர்பில் இருந்துச்சுனாக்கா நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நேரடி தொடர்பில் இருந்துச்சுனாக்கா பாதிப்புகளை அதிகமாக கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை சார்ந்து பாதிப்புகளை கொடுக்கும். வேலையில் கொஞ்சம் இடமாற்றங்களை கொடுக்கும். உடல்நிலை தொந்தரவுகளும் ஒரு சில பேர் கொடுக்கும். உங்களுக்கு கொடுக்கலாம் கூட, உங்களுக்கு வந்து இளம் வயசு, உங்களுக்கு வந்து உடல்நிலை தொந்தரவுகள் அதிகமாக கொடுக்கலாம் கூட வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அடிக்கடி வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, மருத்துவ செலவு கொடுக்கறது, இது மாதிரி மருத்துவமனையிலேயே நீங்கள் நிறைய போயிட்டு வர்றது, அது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். அதாவது விரயங்களை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும், செலவுகளை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். இப்போ செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வச்சிங்களேன், உங்களுக்கு அடிபடுறது, தீயால் கண்டங்கள், அதாவது நெருப்பு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஜென்ம சனி வருது. இப்போ ஜென்ம சனி ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே உங்களுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரகிள் கொடுக்கும். நல்ல வரன்கள் வரும், அந்த வரன் தள்ளி போயிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வரன் பார்க்கறதுக்காக நீங்கள் ஜாதகம் கொடுப்பீங்க. அந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொருத்தம் பார்க்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நெகட்டிவாக தான் பார்ப்பாங்க. இந்த தசை அப்படிங்கிறது சரியில்லாத தசை, அது இல்லாத இப்போ ஏழரை சனி போயிட்டுருக்கு, டைம் சரியில்லை அப்படின்ட்டு உங்களுடைய ஜாதகத்தை வந்து தள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். இதனால் மன நெருக்கடி அதிகமாக வரும். இப்போ ஜென்ம சனியில் திருமணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. திருமணத்தை கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏழரை சனியில் உங்களுக்கு நல்லபடியாக ஒரு வரன் வருது, கிடைக்குது, நீங்கள் திருமணம் பண்ணணும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல ஒரு வலுவான புத்தி நடந்துச்சுனாக்கா, அதாவது தசைக்கு வலுவான புத்தி, ஏழாம் அதிபதியோட புத்தியோ இல்லை இரண்டு கூடியவனோட புத்தியோ நடந்துச்சுனாக்கா சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஏழாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகத்தோட புத்தி நடந்துச்சுனாக்கா கண்டிப்பாக அந்த காரகத்துவத்தை வாங்கி திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஜென்ம சனியில திருமணம் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, ஜென்ம சனியில திருமணம் பண்ணவங்களும் திருமண வாய்ப்புகளை கொடுத்துருக்கு சனி பகவான். அது மாதிரியான நபர்களும் நல்லா இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். ஏழரை சனியில இருந்தாலும் போராட்ட களமாக இருக்கும். இப்போ லவ் சம்மந்தப்பட்டதுக்கு வந்து நிறைய போராட்டத்தை கொடுக்கும். லவ் சேருமா சேராதா, லவ் மேரேஜ் வந்து நடக்குமா நடக்காதா, ரெண்டு பேருக்குமே போராட்டத்தை கொடுத்து பிரியக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். தவறான தொடர்பு ஏதாவது இருந்துச்சுனாக்கா இது மூலிமா நிறைய கோர்ட்டு கேஸ் அலையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா சண்டை சச்சரவுகள், ரெண்டு குடும்பத்துக்கும் சண்டை சச்சரவுகள்லாம் வரும் இந்த ஜென்ம சனியில். தவறான தொடர்புகளை இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது கணவன் மனைவியாக இருப்பீங்க, வேற ஒருத்தரோட தொடர்புல இருந்தாலோ, அப்படி இல்லை தவறான தொழில் செஞ்சாலோ, தவறான வேலைகள், சட்டத்துக்கு எதிராக செய்யக்கூடிய தவறான வேலைகள், அதாவது அரசாங்க சட்டத்திட்டங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய வேலைகள், இல்லீகல் பிஸ்னஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. ஆனால் நிறைய வருமானம்லாம் வரும், ஏதோ சந்தோஷமாக போகிற மாதிரியே இருக்கும். இந்த ஜென்ம சனியில் ஒரு தண்டனை கொடுத்து தான் போவோம் இந்த சனி பகவான். ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள்லாம் நிறைய பேருக்கு வந்து கெடுபலன் தான். அதாவது தவறான தொடர்புகளை இருக்கிறவங்களுக்கு, தவறான பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்களுக்கு இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் எப்படி இருந்தாலும் அந்த தண்டனைகள் உறுதியாக இருக்கும். 30 வயசுக்கு மேலே 37 வயசு வரைக்கும் கேது தசை. கேது பகவான் தசை அப்படிங்கிறது யாரெல்லாம் கேது பகவான் தசைக்கு பயப்படணும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் ராசிக்கு ஆவாத கிரகங்கள், ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய கிரகத்தோட வீட்டில் இந்த கேது பகவான் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நீங்கள் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் மாற்றமோ இடமாற்றமோ இந்த காலகட்டங்களில் வேண்டாம். அது மன அழுத்தத்தை கொடுக்கும், கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்துரும். இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணாலும் சரி, அதாவது 30 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், பொங்கு சனி அப்படின்னு சொல்லலாம். ஜென்ம சனியாக இருந்தாலும் ஒரு பக்கம் வருமானம் வரும், ஒரு பக்கம் செலவுகளை கொடுத்துட்டே இருக்கும். இந்த 2025 அப்படிங்கிறது கலப்படமாக தான் இருக்கும். எதையுமே வந்து உங்களுக்கு ரொம்ப அது கொடுக்கும் இது கொடுக்கும்னு சொல்கிறத விட கலப்படமாக இருக்கும். ஒரு நல்லது நடந்துச்சுனாக்கா ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டுரும். நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நட்புகள் பிரியக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். சொந்த பந்தங்கள் கொஞ்சம் தூரம் தான் போகும் இந்த டைமில். 37 வயசுக்கு மேலே 57 வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை உங்களுக்கு நல்லது செய்யும், நமக்கு வண்டி வாகனத்துக்கு கொடுக்கும், எல்லா ஒரு சுகபோக வாழ்க்கை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. சனியுடைய நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால சனிக்கு வந்து அந்த கெமிஸ்ட்ரிக்கும் இந்த சுக்கிரனோட கெமிஸ்ட்ரிக்கும் ஒத்து வரும். அதனால நட்பு கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இந்த நட்பு கிரகம் அப்படிங்கிறது இந்த சுக்கிரனோட வீட்டுக்கு சனி பகவான் யோகம் செய்யக்கூடிய கிரகம், சனியோட வீட்டுக்கு சுக்கிர பகவான் யோகம் செய்யக்கூடிய கிரகம். ஆனால் மீன ராசிக்கு சுக்கிர பகவான் ஆகாத கிரகம். அதாவது குரு பகவானுக்கும் சுக்கிரனுக்கும் பகை கிரகங்கள், கடுமையான பகை கிரகங்கள். புதன் எப்படி கடுமையான பகை கிரகமோ அதே மாதிரி சுக்கிர பகவானும் பகை கிரகம்தான். அதனால இந்த ராசிக்கு சுக்கிர பகவான் தசை அப்படிங்கிறது பெருசாக வளர்ச்சிகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து ராசிக்கு அவயோக தசை. வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தால் ஓரளவுக்கு ப்ராப்ளத்தை நீங்கள் சால்வ் பண்ண முடியும். இதே லக்னமாக இருந்து இந்த லக்னத்துக்கு கண்டிப்பாக அவயோக தசை தான். அப்போது ப்ராப்ளம் கண்டிப்பாக உண்டு. எது மாதிரியான ப்ராப்ளத்தை கொடுக்கும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர தசையில் அப்படின்னாக்கா கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். பிஸ்னஸே ஆகாது. அந்த பிஸ்னஸ் கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரகிளை கொடுத்து கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் மேலே கடன் வாங்கி கடன் அதிகமான சுமைகளை கொடுத்துரும். அது மூலிமா மன உளைச்சல்களை கொடுக்கும். இதில் வந்து கடன் வாங்காமல் இருந்தீங்கன்னா தப்பிக்கலாம். உடல்நிலை சார்ந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையுமே வந்து எடுத்தங்க ஒத்தன்னு பேசாமல் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்தால் தாழ்ந்து போகிறது நல்லது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இந்த டைமில் இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு வந்து வழிமுறையை கற்றுக் கொடுக்கும். எப்படி வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொடுக்கும். இது வரைக்கும் கற்றுக் கொடுக்காதா இப்போ கற்றுக் கொடுக்க போகுதுன்னு சொல்லாதீங்க. ஒவ்வொரு தசையும் ஒவ்வொரு பாடம். இந்த புதன் தசையில இப்போ தான் வந்திருக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது. சின்ன வயசுல ஒரு ஏழரை சனி வந்திருக்கலாம், முதல் சுற்று சனி போயிருக்கலாம். இது இப்போ இரண்டாவது சுற்று சனி அப்படிங்கிறதுனால, பொங்கு சனி அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் இந்த சனி பகவான். நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரியக்கூடிய நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. இப்போ 15 வருஷமாக ஃப்ரெண்டாக இருப்பாங்க, அவங்க உடனே பிரிஞ்சு போவாங்க. அவங்க வந்து புரிஞ்சிக்காம ஒரு சிலது வந்து உங்களுக்கு எதிராக ஆப்போசிட்டாக செயல்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். பக்கத்துலேயே இருந்தவங்க முதுகுல குத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த நேரங்களில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. எந்த நண்பன் துரோகி ஆவான், எந்த நண்பன் எதிரி ஆவான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்காக நண்பர்களை எல்லாருமே நம்ம வந்து சந்தேகப்படவும் முடியாது. உங்கள் மேலே தவறு இல்லாமல் பார்த்துங்க இந்த ஜென்ம சனியில், வரக்கூடிய ஜென்ம சனியில். ஏன்னா வக்கர நிவர்த்தியான பிறகு நவம்பர் 15க்கு பிறகு அந்த மாற்றங்களை அதிகமாக கொடுக்கும், அது சார்ந்த பலன்களை அதிகமாக கொடுக்கும். இப்போ சொந்த பந்தங்கள்லாம் இப்போவே வந்து கொஞ்சம் விலகி நிற்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். நண்பர்கள் வட்டாரத்திலே கொஞ்சம் ஒரு சில மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அதுலேயும் ஜனவரி மாசத்துல இருந்து என்னோட கணக்குப்படி நான் சூரிய தசை எடுத்திருக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் சூரிய தசை எந்த வயசுல வந்தாலும் சரி, இப்போ கடன் பிரச்சனைகளை கொடுக்கும், அதிகமாக உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும். சூரிய தசை அப்படிங்கிறது 6ஆம் அதிபதி தசை, ருணரோக சத்ருஸ்தான வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய இடம். எதுலையுமே ஒரு லிமிட்டாக இருந்துங்க. கடன் வாங்குறதுலையும் சரி, கொடுக்கறதுலையும் சரி, வாக்குவாதங்களையும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு லிமிட்டு.
சூரிய தசையில் இருக்கிறவங்க சைலண்டாக இருக்கிறது தான் நல்லது. இந்த நவம்பர் 15க்கு பிறகு சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு சைலண்ட் மோடு தான். அதுக்காக பேசக்கூடாது, வேலை செய்யக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய வேலையை தொழிலாக இருந்தாலும் சரி, மாசம்பலத்தில் இருந்தாலும் சரி, அந்த வேலையை கரெக்டாக செஞ்சுட்டே வாங்க, அமைதியாக செஞ்சுட்டே வாங்க. எதுலேயுமே ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு நிலையை உருவாக்கிங்க. கோயில் கோலம் போயிட்டு வர்றது நல்லது. மன அமைதிக்காக கோயில் கோலம் போயிட்டு வர்றது நல்லது. குலதெய்வ பூஜையை இந்த காலகட்டங்களை அனுசரிங்க. 60 வயசுக்கு மேலே 70 வயசு வரைக்கும் சந்திர தசை, 70 வயசுக்கு மேலே 77 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் இந்த ரெண்டு தசையை நான் சேர்த்து சொல்கிறேன்னா, ரெண்டு தசையும் யோக தசைகள். ஏன்னா ரிப்பீட்டட் வார்த்தை நிறைய வருது அப்படிங்கிறதுனால சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார் இந்த சனி பகவான். இது யோக தசை. அதில் தான் மூன்றாவது சுற்று சனி அப்படி இருந்தாலும் உடல்நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நோய் நொடி எதுவுமே உங்களுக்கு கிளியர் ஆகும். எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகும். உடனடியாக மருத்துவ செலவுகள் கண்ட்ரோல் ஆகும். வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வாரிசுகள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயத்தை பார்க்கலாம். ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, சுப விசேஷங்கள், அதாவது வீட்டில் வந்து திருமணம் நடக்கிறது, வீடு கட்டி குடி போகிறது. இது வரைக்கும் மனை வாங்காமல் இருந்தீங்கன்னாக்கா இந்த நேரங்களில் மனை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். என்னது ஜென்ம சனி கெடுபலன் அதிகமாக சொன்னாங்களே அப்படின்னு இருக்கலாம். ஆனால் கெடுபலன்கள் கிடையாது. யோகா தசை நடக்கும்போது யோகத்தை தான் கொடுக்கும். அவயோக தசை நடக்கும்போது அவயோகத்தை கொடுக்கும். அவ்வளோதான் சனியோடைய காரகத்துவங்களே அதுதான். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து பெரிய கெடுபலன்களை கொடுக்காது. நீங்கள் நல்ல ஒரு முயற்சி பண்ணலாம். அந்த டைமில் வாரிசுகளோட வளர்ச்சி அவ்வளோ சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து மன அழுத்தங்கள் உண்டு. என்னதான் வருமானம் வந்தாலும் சரி, சந்தோஷங்கள் கொடுத்தாலும் சரி, ஏதோ ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கும். மன சஞ்சலங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். சொந்த பந்தங்களை கொஞ்சம் நெருக்கடிகளை அதிகமாக கொடுக்கும். மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தியான பிறகு ஜென்ம சனியோட பலன்களை நல்ல ஒரு பலன்களாக கொடுக்கும். நன்றி.